நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிட அடிப்படை வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக யாரெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, எழுத படிக்க மட்டும் தெரிஞ்சிருந்தா போதுங்க. அதாவது நம்ம எப்படி வந்து ஜாதகம் கணிக்கணும், அதை எப்படி வந்து படிக்கணுங்கிற விஷயம் மட்டும் எழுத படிக்க தெரிஞ்சா போதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் கிளாஸஸ்ங்க. நம்ம ஜூம் வழியா கிளாஸஸ் வந்து நடத்தலான் இருக்கோங்க. ப்ளஸ் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாள் மட்டும் வந்து வகுப்பு. இந்த 2 நாள் வகுப்பை நம்ம வந்து என்னால் ஃபுல்லாக அட்டன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெக்கார்டட் கிளாஸ் உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிருவோம். அந்த ரெக்கார்டட் கிளாஸ் பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் அடுத்த கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு தெளிவாக உங்களுக்கு வந்து பண்ணித்தரலான் இருக்கோம். முற்றிலுமாக ஒரு டிஜிட்டல் ஃபார்மேட்ல உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லித்தர போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸில் மொத்தம் 40 வகையான சப்டைட்டில்ஸ் இருக்குங்க. 40 விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க போறீங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னாங்க, ஜோதிடர் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள்ல இருந்து எளிய முறையில வந்து எப்படி பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற வரைக்கும் மொத்தம் 40 டைட்டிலுங்க. இந்த 40 டைட்டில்ல நம்ம தெளிவா ஒவ்வொரு பகுதியும் தெரிஞ்சுக்க போறோங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிளா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வானியலும் ஜோதிடமும் அப்படிங்கிற டாபிக்ல நம்ம இப்போ வந்து ஒரு இன்ட்ரோ கிளாஸ் வந்து பார்க்கலாங்க. இப்போ நம்ம மூணாவதா நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்கிறது வானியலும் ஜோதிடமும். இதுக்கு வந்து இந்த கிளாஸ் நம்ம எப்படி பார்க்க போறோம் அப்படிங்கறத ஒரு டெமோ கிளாஸா நம்ம இப்ப பார்ப்போங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னாங்க நம்மளோட கோள்களோட அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த அமைப்பு தாங்க. நம்ம வந்து சூரியன் வந்து முதல்ல இந்த எப்படி வந்து சூரிய மண்டலம் உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, இந்த வந்து ஒரு பேரண்டம் இருக்கு பார்த்தீங்களா. பேரண்டத்துல மிகப்பெரிய ஒரு விண்மீன் வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சு சிதறி அதுக்கப்புறம் ஈர்ப்பு விசையின் காரணமாக நிறைய அந்த துகள்கள் ஒன்று சேர்ந்து கோள்களா உருவாச்சு அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து நமக்கு நல்ல பவர்ஃபுல்லான கோள், ஒளியான கோள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவான் தாங்க, சூரியன் தாங்க. இதுதான் வந்து முதல் கோளா சூரிய மண்டலத்துல இருக்கு. இந்த சூரிய மண்டலம் எங்க இருக்கு அப்படின்னா பால்வீதி மண்டலம் அப்படிங்கிற அமைப்புலதான் வந்து இந்த சூரிய மண்டலம் இருக்குங்க. இந்த சூரியனை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 9 கோள்கள் இருக்கிற நம்ம ஜோதிடத்துல வந்து நம்ம பாக்குறோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு பக்கத்துல இருக்கிற கோள் வந்து பாருங்க புதன், புதனுக்கு பக்கத்துல இருக்கிறது சுக்கிரன், அடுத்து பூமிங்க. பூமியோட துணைக்கோள் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திரன்னு சொல்லுவோம்.
அடுத்து பூமிக்கு பக்கத்துல நமக்கு நியரா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து செவ்வாய்க்கு பக்கத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜூபிட்டர், குரு. அடுத்து குருவுக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப மொத்தம் நம்ம வந்து இதுல சூரியன், புதன், சுக்கிரன், பூமி, செவ்வாய், குரு, சனி, இதுல மொத்தம் எத்தனை கோள் ஆச்சுங்க? வந்து 7 கோள் ஆச்சுங்களா? இன்னும் 2 கோள் இருக்கு பாத்தீங்களா? எந்த 2 கோள் இல்லை இதுல அப்படிங்கும்போது ராகு கேதுக்கள் அப்படிங்கிற 2 கோள்கள் வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ராகு கேதுக்கள் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி உருவாயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் வந்து சூரிய மண்டலம். சூரியனோட பவர் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து சூரிய மண்டலம்னு சொல்லுவோம். இந்த சூரியனை பத்தி சொல்லும் போது வந்துங்க சூரியனோட ஈர்ப்பு விசை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரிய மண்டலம் இருக்கும். இந்த சூரிய மண்டலத்துல பூமி இருக்கு பாத்தீங்களா? இந்த பூமி, இங்க வந்து சந்திரன். இந்த சூரிய மண்டலத்துல சந்திரன் வந்து நம்ம பூமிய சுற்றி வரும்போது வெட்டக்கூடிய புள்ளி தான் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ராகு, வடக்கு பகுதியில இருக்கிறது ராகு, தெற்கு பகுதியில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வந்து கேது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுவோட அமைப்பு. ஓகேங்க. ஆக மொத்தம் வந்து 9 கோள்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ராகு கேதுக்கள் வந்து நிழல் அப்படி நிழலா இருக்கிறனால இது வந்து நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல சூரியன் பக்கத்துல புதன், சுக்கிரன், பூமி இருக்கு பாத்தீங்களா? பூமி வரைக்கும் இது வரைக்கும் இருக்கிற கோள்களை உள்வட்ட கோள்கள், இந்த சந்திரன் இது எல்லாத்தையும் நம்ம என்ன சொல்வோம்னா உள்வட்ட கோள்கள், பூமிக்கு உள்ள இருக்கிறது, அதனால இதை வந்து உள்வட்ட கோள்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கு அப்புறம் செவ்வாய், குரு, சனி. இது பாத்தீங்கன்னா பூமியோட வெளிவட்டத்துல இருக்கிறனால இதை வந்து வெளிவட்ட கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு. இந்த 3 கிரகங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு பிரியாம வந்து இருக்கும். ஒண்ணு ஒண்ணு பிரியாமனா ராசி கட்டத்துல ஒண்ணு இப்ப இங்க சூரியன் இருந்தாருன்னா சூரியனோட சேர்ந்து புதன் இருக்கும். அப்படி இல்லைன்னா அடுத்த கட்டத்துல புதன் இருப்பாரு, இந்த சுக்கிரன் அடுத்த கட்டத்துல இருக்கும். இந்த மாதிரி இந்த 3 கோள்களும், அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், இது மூணும் முக்கூட்டு கோள்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, இப்போ வந்து சூரியன் மண்டலம் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னா, சூரியன் வந்து அதோட ஈர்ப்பு விசையினாலதான் இத்தனை கோள்களையும் அது தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு. பூமியோட ஈர்ப்பு விசையை கம்பேர் பண்ணும்போது சூரியனோட ஈர்ப்பு விசை வந்து பாத்தீங்கன்னா 109 மடங்கு பெருசு. அதனாலதான் அதோட ஈர்ப்பு விசையில இந்த கோள்கள் எல்லாம் வந்து கட்டுப்பாட்டுல இருக்கு, ஒரு வட்டப்பாதையில சுத்திட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா இப்படியே தான் லைனாவே வந்து வானத்துல வந்து கோள்கள் சுத்திட்டு இருக்குமா அப்படின்னா, இது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கற்பனையா வடிவமைக்கப்பட்ட ஒரு வட்டம் தான். பாருங்க, இப்ப ஒரு 5-6 மாசம் முன்னாடி ஒரு 6 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டுல இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்ப அந்த கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதே நேர்கோட்டுல 6 கிரகங்கள் வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எதனால புதன் இங்க இருக்கு? கோள்கள் வரிசையா இருக்கா? ஓகே. இப்ப வந்து புதன் ஏன் இங்க இருக்கணும், சுக்கிரன் ஏன் இங்க இருக்கணும்? அங்க சனி பகவான் வந்து இங்க, சனி வந்து இங்க வந்திருக்கலாம்ல, புதன் வந்து அங்க போயிருக்கலாம்ல, ஏன் இந்த ஆர்டர்ல வந்து அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, எப்பயுமே வந்து ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது திடப்பொருளுக்கு அதிகமா இருக்கும். நம்ம வந்து திடப்பொருள் வந்து பாத்தீங்கன்னா புதன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாறைகள் இருக்கு. அதே மாதிரி சுக்கிரன்லயும் வீனஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாறைகள் அமைப்பு இருக்கு. பூமியிலும் நிறைய பாறைகள் இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் மிகப்பெரிய கோள், அதுலயும் வந்து பாறைகள் அதிகமா இருக்கு. எல்லா கிரகத்திலையும் வாயுக்களும் பாறைகளும் வந்து இந்த கிரகங்கள் எல்லாம் வந்து இருக்கு. எதுல? புதன்ல, சுக்கிரன்ல, பூமியில, செவ்வாயில, இது வரைக்கும் வந்து பாறைகள் நிறைய இருக்கிறனால எப்பயுமே ஒரு திடப்பொருளுக்கு ஈர்ப்பு விசை அதிகமாகும். அதனாலதான் இந்த சூரியனோட ஈர்ப்பு விசை இந்த கோள்களை வந்து இந்த பக்கத்துல வந்து இழுத்து வச்சுக்கிச்சு. ஆனா இந்த குருவும் சனியும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வாயுக்களால நிரம்பி இருக்கு. இதுல வந்து பாறைகள் அதிகம் கிடையாது, வாயுக்களால வந்து நிரம்பி இருக்கு. வாயுக்கள்னா எப்படிங்க இருக்கும்? ரொம்ப லேசா தானே இருக்கும். பாறைகள்ங்கிறது திடப்பொருள், திடப்பொருள் வந்து கொஞ்சம் கனமா இருக்கிறனால ஈர்ப்பு விசை அதிகமா இருக்கிறனால இது முன்னாடி வந்துருச்சு. குருவும் சனியும் வாயு கோள்களா இருக்கிறனால அது லேசா இருக்கிறனால ஈர்ப்பு விசையில இருந்து தள்ளி இருக்குங்க. அதனாலதான் இந்த கிரகங்கள் இந்த மாதிரியான அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதுவும் குறிப்பா பாருங்க, எதுலயும் எல்லா கிரகமும் இந்த மாதிரி கோள வடிவத்துலதான் இருக்கு. ஆனா சனியில மட்டும் பாருங்க, ஒரு வளையம் வளையமா போட்டிருப்பாங்க. அதனால இது வந்து வளைய கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய கருவளையங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனியோட கிரகத்தை சுத்தி இருக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சனியோட அமைப்பு.
எதுக்காக வந்து நம்ம செவ்வாயை வந்து பூமிக்காரகன் அப்படின்னு சொல்றோம்னா, இங்க நிறைய பாறைகள் இருக்கு. அது வந்து செவ்வாய் மற்ற கிரகங்களை விட மீதி பாறை கிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட செவ்வாய் பெரிய அளவுல இருக்கிறனாலதான் அதை வந்து நம்ம பூமி தத்துவத்துக்காக பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தான் எல்லாத்துக்கும் ஒளி கொடுக்குது பாத்தீங்களா, அதனாலதான் சூரியனை நாம ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். புதன் நம்ம என்ன சொல்வோம்னா புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் புத்திக்காரகன்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த புதன்ல அதிகப்படியான காந்த சக்தி இருக்கு. அப்ப ஒருத்தங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன வேணுங்க, நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி வேணும் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி வந்து எப்படின்னா மேக்னெட்டிக்கோட அந்த இழுக்கிற தன்மையை பொறுத்து இருக்கும். அதனாலதான் இந்த புதன் அப்படிங்கிறவங்க புதன் ஆதிக்கம் அதிகமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கிராஸ்பிக் பவர் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி தான் கோள்களை வந்து பார்த்தீங்கன்னா வரிசைப்படுத்தி அதோட காரகத்துவத்தையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம கோள்களோட அடிப்படை தன்மையை தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே நம்ம காரகத்துவங்கள்லாம் மனப்பாடமே பண்ண தேவையில்லைங்க. நம்ம கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்புல தாங்க போகும். உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தெளிவாக ரெக்கார்டட் வீடியோல இருந்து ஆன்லைன் கிளாஸஸ் உங்களுக்கு சூப்பராக எடுத்து தரேங்க. எளிமையான முறையில் உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.